தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களை வந்து கைது செய்திருக்கிறார்கள் காவல்துறையினர் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. நாளை விடிந்து எழுந்தால் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறப்போகின்ற செய்தி இதுதான் அப்படிங்கிறத நம்ம கண்கூடவே பார்க்கிறோம். ஸோ இதுக்கு முன்பு நடந்த அந்த சண்டையே வந்து தமிழ்நாடு எங்கும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுச்சு. யார் பக்கம் நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறத மக்களை உணர தொடங்கினார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். காவல் ஆணையரிடம் வந்து சில மனுக்கள் கொடுப்பதற்காக சென்ற நபரை வந்து தாக்கிய பல நபர்கள், நான்கு ஐந்து நபர்கள் இருக்கிறார்கள். இதுவரைக்கும் அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காவல்துறை தன்னை தற்காத்து கொள்ள எதிர்த்தாக்குதல் செய்த நபரை வந்து தற்பொழுது சூழல் கைது செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதற்கு முன்பு நடந்த அந்த சம்பவம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிச்சு. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் மீது பறைய சமூக மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஆதரவுமே அந்த சம்பவம் அப்படிங்கிறது பெற்றது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாவே பார்த்தோம். யார் நமக்கான தலைவர், ஏன் இவர் மீது அவர்கள் கை வைக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த மக்களை உணர தொடங்கினார்கள் அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. தற்பொழுது இரண்டாம் கட்டமாக பாதிக்கப்பட்ட நபர் மீதே வந்து வழக்கு அப்படிங்கிறது பதிவு செய்து ஸோ அந்த நபரை கைது செய்யும் பொழுது பறையர் சமூக மக்களுக்கு இங்கே மீண்டும் மீண்டுமே வந்து அழுத்தங்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத அவர்களே உணர தொடங்குவார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்கூடவே பார்க்கிறோம். அவர்களே கிட்டத்தட்ட மூன்று பிரிவுக்கு கீழே வந்து வழக்குகள் அப்படிங்கிறது ஐயா ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர் மீது வந்து பதியப்பட்டிருக்கு. நூத்தி பதினெட்டு, இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு, முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு என மூணு பிரிவின் கீழே வந்து வழக்குகள் அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அந்த ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்களுமே கைது செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நான் கவனிக்க முடிந்தது உறவுகளே. ஸோ இந்த செய்தி அப்படிங்கிறது நாளை தினம் வந்து பேசப்பட்டதாக உறுதியாக மாறும். திருமா அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மறுக்கவே இயலாது. ஸோ இதற்கு முன்பு நடந்த அந்த சம்பவமே மிகப்பெரிய பேசுபொருளாக ஆகிய சூழல்ல இப்பொழுது இந்த கைது நடவடிக்கை பார்த்ததுக்கு பிறகு உறுதியாக சொல்லலாம், பறையர் சமூக மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா, இதற்கு முன்பு நடந்த அந்த சண்டையின் போதே பார்த்துட்டோம் அப்படின்னா எண்ணற்ற நபர்கள், குறிப்பாக ஷாலின் மரியா லாரன்ஸ் போன்ற தலித் செயல்பாட்டாளர் இருக்கின்ற அவர் யூகேவில் இருந்தபடியே பார்த்தோம் அப்படின்னா ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு ஒரு விடயத்தை பகிர்றார்கள். இது குறித்தான பல தகவல் அப்படிங்கிறது காணொலி வாயிலாக அவர்களிடம் பகிர்ந்தார்கள் அப்படிங்கிறத கடந்த காணொலியில் நம்ம பேசியிருக்கோம். தொடர்ச்சியாக தலித் சமூக மக்கள் மீது அராஜக போக்கு அப்படிங்கிறது கட்டவிழ்க்கப்படுகிறது அப்படிங்கிறத குறித்து அதில் பேசியிருந்தார். ஸோ தற்பொழுதைய சூழல் கைது நடவடிக்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இங்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மறுக்க இயலாத உறவுகளே. நடந்த சண்டையே மிகப்பெரிய ஒரு பேசப்படாகிய நாம் தமிழர் தம்பிகள் ஒரு உறுதியாக சொல்லலாம் இந்த செய்தியை வந்து மூலை முடுக்கெங்கும் கொண்டு செல்வார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடிந்தது. இது குறித்து நான் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.